நீ எங்கே என் அன்பே?
நிறைய முறை நான் ஜஃப்னா வந்திருக்கிறேன். பட் இதான் நான் முதல் முறை பாடுறதுக்கு வந்திருக்கிறேன். எல்லா முறையும் ஃபேமிலியை பார்க்க தான் வருவேன்.
நம்ம ஈழத்துக்காரி உழைச்சு உழைச்சு வீடு காத்து வாழ்வா.
சரிகமப பாடல் போட்டி மேடையிலே வெற்றி பெற்ற அந்த சந்தர்ப்பத்தில் உங்களுடைய மனதுக்குள் தோன்றிய எண்ணம் என்ன?
புலித்தோலை அரை கசைத்து
நம்ம ஊரு சூப்பர் ஸ்டாரு, நம்ம ஊரு சூப்பர் ஸ்டாரு ரஜினிகாந்த் கருப்பு தான்.
கவிப்பேரரசு வைரமுத்து அவர்கள் எழுதிய ஒரு வித்தியாசமான ஒரு பாடலை நான் பாடுறதுக்கான வாய்ப்பை கொடுத்து என்னை பின்னணி பாடகராக உருவாக்கின யுவன் சங்கர் ராஜா அவர்களுக்கு இந்த நேரத்தில் நன்றி கலந்த வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.
பாண்டியராஜன் சார் அவர்கள் அவரை கௌரவப்படுத்த போகின்றார். அதற்கான ஒரு மகத்தான கரகோஷம்.
காதலிக்க வயது இல்ல சொல்லி தர வாவாதி.
யாழ் இசை மகுடம் என்கின்ற இந்த மாபெரும் பாடல் போட்டி நிகழ்ச்சியை பார்வையிட வந்திருக்கின்ற யாழ் மண்ணைச் சேர்ந்த அனைத்து இசை ரசிக சொந்தங்களை நிகழ்ச்சியின் சார்பிலே வருக வருக என வரவேற்றுக் கொள்கின்றேன். இங்கே யாழ் மாவட்டத்தை சார்ந்த மற்ற இசை ரசிகர்கள் மட்டுமல்ல, உலக புகழ் பெற்ற பல நட்சத்திரங்களும் இங்கே வருகை தந்திருக்கின்றார்கள். இலங்கையின் ஏனைய பாகங்களிலிருந்து இந்த பாடல் போட்டியினை பார்வையிடுவதற்காக நிறைய பேர் இங்கே வருகை தந்திருக்கின்றீர்கள். பல மாதங்களாக நடைபெற்ற இந்த குரல் தேர்விலே 7 போட்டியாளர்கள் இறுதி கட்டத்துக்கு வருகை தந்து அதிலே இன்றைய நாளில் 2024ஆம் ஆண்டின் யாழ் இசை மகுடம் என்கின்ற அந்த மாபெரும் மகுடத்தினை சூடுவதற்காக இங்கே அவர் காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். 7 பேர். அவர்களில் யார் இன்றைய தினம் அந்த இசை மகுடத்தை சூடப் போகின்றார் என்பதனை தீர்மானிப்பதற்கு 6 நடுவர்கள் முன்புறமாக இருக்கின்றார்கள். அதையும் தாண்டி ரசிக பெருமக்களாகிய நீங்களும் உங்களுடைய கருத்துக்களையும் எங்களோடு இணைந்து இன்றைய தினம் பரிமாறிக்கொள்ள காத்திருக்கின்றீர்கள். உண்மையிலே ஒரு தனி மனிதனுடைய அர்ப்பணிப்பு, ஒரு முயற்சி இவ்வளவு தூரத்துக்கு வருகை வந்திருக்கிறது என்று சொன்னால் அது மிக முக்கியமாக எஸ் கஜீபன் அவர்களுடைய அந்த முயற்சிக்கு நாங்கள் இந்த இடத்திலே சிரம் தாழ்த்திய நன்றிகளை உங்களுடைய கரகோஷத்துக்கு மத்தியிலே தெரியப்படுத்திக் கொள்ள வேண்டும். ஒரு தனி மனிதனுடைய முயற்சி இவ்வளவு தூரம் வெற்றி பெற்றிருக்கிறது என்று சொன்னால் அது யாழ் மண்ணில் எழுதப்பட வேண்டிய ஒரு வரலாறு. எஸ் கஜீபன் அவர்களுக்கு அந்த பாராட்டு போய் சேர வேண்டும். சர்வசாதாரணமாக இந்த இடம் அமைந்து விடவில்லை என்பது உங்களுக்கும் எங்களுக்கும் நன்கு தெரியும் என்பதை இந்த இடத்திலே பதிவு செய்து கொண்டு போட்டியாளர்களுடைய பாடலுக்கு செல்வதற்கு முதலிலே இங்கே பாடக நட்சத்திரங்கள் பலர் வருகை தந்திருக்கின்றார்கள். அவர்களுடைய குரல் வண்ணத்திலே அமையப் போகின்ற சில பாடல்களை நாங்கள் கேட்டு ரசித்துவிட்டு பாடக நட்சத்திரங்களை ஒவ்வொருவராக மேடைக்கு அழைக்கலாம். அவர்கள் கொஞ்சம் பயமாக இருப்பார்கள், கொஞ்சம் பதற்றத்தோடு இருப்பார்கள் இல்லையா? உடனடியாகவே அவர்களை கூப்பிட்டு பாடலை பாடுங்கள் என்று சொன்னால் அவர்களுடைய மனம் என்ன பாடுபடும் பாருங்கள். பின்புறமாக இதயத்தை கையில் எடுத்து இறுக்கி பிடித்துக் கொண்டிருக்கின்றார்கள். அது கொஞ்சம் துடிப்பை நிறுத்திவிடக் கூடாது என்பதற்காக அவர்களுக்கு முன்னர் நாங்கள் எங்களுடைய நட்சத்திரங்களுடைய ஒரு சில பாடல்களை கேட்டு ரசிக்கலாம். எங்களுடைய அழைப்பை ஏற்று இங்கே வருகை தந்து எங்களை சிறப்பித்துக் கொண்டிருக்கக்கூடிய சரிகம பாடல் போட்டியிலே தன்னுடைய முத்திரையை பதித்த பெருமைக்குரிய ஒரு பாடகி, நமது மண்ணினுடைய பெருமையை புலம்பெயர்ந்த தேசத்தில் இருந்தாலும் கூட இந்திய மண்ணுக்கு வந்து எங்கள் கலையினுடைய வடிவத்தினை உலகறிய செய்த ஒரு பெண் பாடகி வேறு யாருமல்ல, பவதாயினி அவர்களை உங்களுடைய பலமான கரகோஷத்துக்கு மத்தியிலே இந்த மண்ணுக்கு அழைக்கின்றேன். உண்மையிலே எங்கள் பண்பாடும் கலையும் இங்கே மென்மேலும் மெருகறச் செய்வதற்கு பல பேர் ஒத்துழைப்புகளை வழங்கியிருந்தாலும் இசைத்துறையினுடைய மிக முக்கியமான மூவர் இங்கே வருகை தந்திருக்கின்றார்கள். அதனுடைய மிகப்பெரிய ஒரு ஆலமரமாக இருந்து எல்லோரையும் வழிபடுத்திக் கொண்டிருக்கக்கூடிய கண்ணன் அவர்கள், சாய் தர்சன் அவர்கள், அவர்களுடைய வழித்தோன்றலில் இப்பொழுது பவதாயினி அவர்களும் இணைந்திருக்கின்றார். ஒரு சுற்றிலே அவரோடு இணைந்து கண்ணன் அவர்களும் இணைந்திருந்தது. நீங்கள் அந்த பாடல் போட்டியிலே பார்த்து மெய்சிலிர்த்திருப்பீர்கள். இதோ அந்த பாடலை வழங்குவதற்காக வருகை தருகின்றார். வணக்கம் பவதாயினி.
வணக்கம் அண்ணா.
நல்லா இருக்கிறீங்களா?
நல்லா இருக்கு.
ரைட். எங்களுடைய நேயர்களுக்கு, எங்களுடைய அன்பு ரசிகர்களுக்கும் ஒரு வணக்கத்தை சொல்லுங்க.
யா, எல்லாருக்கும் என்னுடைய அன்பான வணக்கங்கள். ரொம்ப சந்தோஷமா இருக்கு உங்க எல்லாரையும் இன்னைக்கு இங்கே மீட் பண்றது. நிறைய முறை நான் ஜஃப்னா வந்திருக்கிறேன். பட் இதான் நான் முதல் முறை பாடுறதுக்கு வந்திருக்கிறேன். எல்லா முறையும் ஃபேமிலியை பார்க்க தான் வருவேன். ஸோ ரொம்ப சந்தோஷம். என் போட்டியாளர்கள் எல்லாருக்குமே என்னோட பெஸ்ட் விஷஸ். எல்லாருமே நல்லா பாடுங்க.
இந்த பாடல் போட்டி பற்றி என்ன நினைக்கிறீங்க?
இது ஒரு நல்ல முயற்சி. நான் கேள்விப்பட்டேன், நிறைய ரவுண்ட்ஸ் வச்சு செலக்ட் பண்ணி நிறைய பேரை ஆடிஷன் பண்ணி இப்போ இவ்வளோ ப்ராசஸ் நடந்து இப்போ ஃபைனல்ஸ் நடக்கிறதுன்றது ஒரு பெரிய விஷயம்.
இந்த பாடல் போட்டியில இறுதி போட்டிக்கு வந்துடணும்னு சொல்லி ஏன் யோசிச்சீங்க? என்ன விஷயம் அந்த தூண்டுச்சு உங்களுக்கு?
யா, இப்படி ஒரு இனிஷியேட்டிவ் எடுத்து பண்ணுறதுல நானும் ஒரு சின்ன பாட்டாக இருக்கணும்னு நினைச்சேன். அண்ட் ஆல்சோ நான் நிறைய இந்த சின்ன சின்ன கிளிப்ஸ் பார்த்தேன் ஃபேஸ்புக்கில், நிறைய பேர் பாடுறது, இந்த ரிஹர்சல்ஸில் ராதை மனதில் எல்லாம் யாரோ ப்ராக்டிஸ் பண்ணி போட்டிருந்தாங்க அந்த ரிஹர்சல் டைமில். ஸோ அந்த வீடியோ, சின்ன சின்ன வீடியோஸ்லாம் பார்க்க எல்லாரும் நல்லா பாடியிருந்தாங்க. இப்போ நேரில் கேட்கணுமென்ற ஆசை இருந்தது. அதான் சரி ஓகே <laughs>
அந்த சந்தோஷத்தை அனுபவிக்கிறதுக்காக இவ்வளவு தூரம் வந்திருக்கிறீங்க. உங்களுக்குள்ள இந்த கலை திறமையை விதைத்ததுல மிக முக்கியமான நபர் யார்?
நிறைய பேர் இருக்கிறாங்க. நிறைய இன்ஸ்பிரேஷன்ஸ் இருக்கிறாங்க என்னோட ஃபேமிலியிலேயே.
ஃபேமிலியில யார்?
என்னோட அம்மா அப்பா, அம்மா அப்பா, மாமா, ரெண்டு மாமா, முரளி மாமா, தர்ஷன் மாமா, சித்தி, எல்லாருமே ஒவ்வொரு விதத்துல எல்லாருமே எனக்கு சின்ன வயசுல இருந்து சொல்லி கொடுத்து ஒரு இன்ஸ்பிரேஷனா மோட்டிவேஷனா இவ்வளவு வருஷம் இருந்திருக்கிறாங்க சார்.
Right right. இந்த கேள்வி இங்க இருக்கின்ற பாடகர்களுக்கு அல்லது போட்டியாளர்களுக்கு மிகவும் உதவியாக இருக்கும் என்று நான் நினைக்கின்றேன். சரிகமப பாடல் போட்டியிலே நீங்கள் கற்றுக்கொண்ட முக்கியமான விஷயம் என்ன? என்ன பாடம், என்னத்தை கற்றுக்கொண்டீங்க?
சரிகமப நிறைய பாடம் ஆக்சுவலி லைஃப் லெசன்ஸும் நிறைய இருக்கு, பாட்டும் விதமாகவும் நிறைய இருக்கு. பாடல் முறை என்னன்னா, நாங்கள் பாடுறதை ஃபர்ஸ்ட் நாங்களே ரசிக்கணும் அண்ட் பயம் இருக்கக்கூடாது. மற்றபடி ஸ்டேஜுக்கு வந்துட்டா நாங்கள் தான் பெஸ்ட் அப்படின்னு நினச்சி கொண்டு எல்லாரும் முன்னாடியும் பாடணும்.
அப்படித்தான் நீங்க ஒரு பாட்டை இப்ப பாட போறீங்க. என்ன பாடல்?
வாவாத்தி ஒரு தலை காதல.
ஒரு தலை காதல தந்த இந்த தருதல மனசுல வந்த அப்படி ஒண்ணு நடக்கல தானே?
இல்ல இல்ல.
Right right. GV Prakash குமாரினுடைய இசையிலே ஸ்வேதா மோகன் அவர்கள் பாடிய ஒரு அற்புதமான பாடல் இல்லையா? உங்களோடு சேர்ந்து இந்த பாடலை பாடுவதற்கு எங்களுடைய அன்பு சகோதர பாடகர், அன்புக்குரிய நண்பன் தீபன் அவர்கள் இங்கே இணைந்திருக்கின்றார். ஒரு கரகோஷம் ஒன்று கொடுங்க. ரைட், சந்தோஷம். இதோ அந்த பாடல்.
ஒரு தல காதல தந்த இந்த தருதல மனசுக்குள் வந்த காதலிக்க வயது இல்ல சொல்லி தர வாவாதி ஏ உசுர ஓ உசுரா தாரகை மாத்தி உன்னால நான் ஃபெயிலு பிடிக்காம ஓட்டுன ரயிலு இனிமே நான் உன் ஆளு. தினக்கோவு கோயிலானே நான் பாக்கெட்டில் ஓ ஹீரோ பெயிலானே நான். கொஞ்சம் பார்க்கணும், கைகள் கோர்க்கணும், பேண்டு வாசிச்சு கிராண்டா மேரேஜ். அடியாத்தி இது என்ன ஃபீலு, உன்னால நான் ஃபெயிலு. ஒரு தல காதல தந்த இந்த தருதல மனசுக்குள் வந்து.
நன்றி.
நன்றி. சந்தோஷமா இருக்கிறீங்க இந்த பாட்டு பாடுற சந்தோஷமா? ரைட் ரைட், நன்றி நன்றி. ஓகே, எங்கள் யாழ் மண்ணினுடைய பெருமை, யாழ் மண்ணினுடைய அடையாளம், இலங்கை மண் என்று கூட நான் பெருமையாக சொல்லிக் கொள்ளலாம் என்று நினைக்கின்றேன். அதை உலகம் அறிய செய்தது என்று சொன்னால் அந்த கில்மிசா என்கின்ற அந்த 13 வயது சிறுமியினுடைய அயராத முயற்சி இல்லையா? சரிகமபா என்கின்ற அந்த பாடல் போட்டி மேடை எப்படி இருக்கும், அதனுடைய அனுபவம் எப்படி இருக்கும், அதனுடைய போட்டித்தன்மை எப்படி இருக்கும் என்கின்ற எல்லா விஷயத்தையும் நாங்கள் நினைத்து பயந்து கொண்டிருந்த ஒரு காலத்திலே ஒருவர் இந்த மண்ணிலிருந்து புறப்பட்டு அங்கு போய் சாதித்து அவர்களுடைய இதயங்களை வென்று இந்த மண்ணுக்கு பெருமை சேர்த்திருக்கிறார் என்று சொன்னால் கில்மிசா என்கின்ற ஒருவர் இந்த உலக மக்களினுடைய, உலக தமிழ் நெஞ்சங்களினுடைய அடையாளமாக மாறியிருக்கிறார். அவரை பெருமையோடு இந்த மண்ணிலே வரவேற்றிருக்கின்றோம். சிறப்போடு மேடைக்கு வருமாறு நான் அழைக்கின்றேன் ஒரு சில வார்த்தைகளை பேசிக் கொள்வதற்காக. நிகழ்ச்சியினுடைய ஆரம்ப கட்டத்தில் அவரால் வர முடியாமல் போனாலும் எங்களோடு இந்த நேரத்தில் இணைந்திருப்பது சிறப்பு. ஒரு பலமான கரகோஷம் ஒன்றை கொடுங்கள் கில்மிசாவுக்காக. உண்மையிலே இன்னும் ஒரு விடயம், இப்பொழுதெல்லாம் நிறைய எங்கள் மண்ணை சேர்ந்த பாடக நட்சத்திரங்கள் இந்தியா மண்ணுக்கான பாடல் போட்டிக்கான பயணங்களிலே நிறைய பேர் இருக்கிறார்கள். அதற்கான கதவுகளை திறந்த வண்ணம் இருக்கின்றார்கள். அவர்களுக்கெல்லாம் ஒரு மிகச்சிறந்த வழியை ஏற்படுத்தி கொடுத்தவர் கில்மிசா அவர்கள். ஞாபகம் இருக்கா என்ன?
உங்களோட கதைக்கும் போது கண்ணாடி போட்டா தான் சும்மா கலசா இருக்கும் இல்லையா? எப்படி இருக்கிறீங்க?
நல்லா இருக்கு. நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நான் நல்லா இருக்கிறேன். சரிகமபா பாடல் போட்டி மேடையிலே வெற்றி பெற்ற அந்த சந்தர்ப்பத்தில் உங்களுடைய மனதுக்குள் தோன்றிய எண்ணம் என்ன?
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எல்லாருக்கும் வணக்கம். நான் வந்து எதிர்பார்க்கல.
நீங்க வெற்றி பெறுவீங்கன்னு எதிர்பார்க்கல. ஆனா நாங்க எதிர்பார்த்தோம் இல்லையா? கைதட்டி தான் எதையுமே சொல்லணும் மேடையில. நாங்க எதிர்பார்த்தோம்.
ஸோ ரொம்ப சந்தோஷமாக இருந்து ஜெஃப்னாலேருந்து போய் அங்கே போய் டைட்டில் வின் பண்ணதில் ரொம்ப சந்தோஷம். நான் வந்து நாட்டுக்கு வந்து பெருமை சேர்த்துருக்கிறேன் என்று சொல்லி நினைக்கும் போது எனக்கு ப்ரௌடாக இருக்குது.
நிச்சயமா. வேற என்ன கற்றுக்கொண்டீங்க அந்த இசை மேடையிலே?
நிறைய கற்றுக்கொண்டேன். அதில் இருக்கிற டீடைலிங் எல்லாமே அங்கே வந்து கற்றுக்கொண்டேன். ஸோ
உங்களுடைய வெற்றிக்கு பிறகு யாழ் மண்ணில் இருக்கக்கூடிய இன்னும் நிறைய இளைய தலைமுறை பாடகர்களுக்கு அங்கு போய் பாட வேண்டும் என்ற ஒரு நம்பிக்கை வந்திருக்கிறது. அது உங்களால் தான் இல்லையா? அதை நினைச்சு என்ன நினைக்கிறீங்க?
அதை நினச்சி உண்மையாக ப்ரௌடாக ஃபீல் பண்ணுறேன். நான் வந்து இவ்வளோ தூரத்தில் வந்ததுக்கு காரணம் வந்து என்னோட ஹார்ட் ஒர்க் தான்.
நிச்சயமா.
ஸோ எல்லாருமே வந்து ஹார்ட் ஒர்க் பண்ணிங்கன்னா வெற்றி, எந்த துறை எடுத்தாலும் நீங்கள் ஹார்ட் ஒர்க் பண்ணிங்கன்னா வெற்றி கொள்றீங்க.
முயற்சி பெற்றால், முயற்சி செய்தால் எதையும் அடைய முடியும்.
கண்டிப்பாக.
அதுக்கு நீங்க ஒரு உதாரணம் இல்லையா? ரைட். வாழ்த்துக்கள் கில்மிஷா. அடுத்த கட்ட பயணம் எப்படி இருக்கு?
போய்கொண்டிருக்கு.
போய்கொண்டிருக்கு. என்ன இறுதி இலக்கு உங்களுக்கு?
எனக்கு வந்து ஸ்டடீஸ் தான்.
ஸ்டடீஸ் தான். கலைத்துறை இல்லையா?
ரெண்டுமே.
ரெண்டுமே. ரெண்டு வெவ்வேறு பாதைகள்ல பயணிக்கிறது சாத்தியப்படுமா?
நிச்சயமா.
சாத்தியப்படுத்துவீங்க. நன்றி கில்மிஷா. நடிகராக, நகைச்சுவை நடிகராக, தயாரிப்பாளராக, இயக்குனராக என்று சொல்லி பல்வேறுபட்ட பரிணாமங்களிலே எங்களை மகிழ்ச்சிப்படுத்திய ஒரு நட்சத்திரம். அவரை நாங்கள் மேடையிலே கௌரவப்படுத்த போகின்றோம். கௌரவப்படுத்தி சிறப்பிப்பதற்காக யாழ் இசை மகுடம் என்கின்ற இந்த மாபெரும் பாடல் போட்டியை நடத்தி கொண்டிருக்கக்கூடிய கிங் ஆஃப் பாய்ஸ் மியூசிக்கல் பேண்டினுடைய நிர்வாக இயக்குனரும் பிரபல இளம் பாடகருமான செல்வம் கஜீவன் அவர்களை அன்போடு மேடைக்கு வருமாறு அழைக்கின்றேன். அடுத்ததாக மேடையில் இன்னும் ஒரு கௌரவம் எங்களுடைய இசை மாமேதை இசைவாணர் கண்ணன் அவர்களுடைய கலைப்பணிக்காகவும் அவருடைய வருகைக்காகவும் பாண்டியராஜன் சார் அவர்கள் அவரை கௌரவப்படுத்த போகின்றார். அதற்கான ஒரு மகத்தான கரகோஷம் இந்த மத்தியிலே, இந்த அரங்கத்தின் மத்தியிலே பிளக்கக்கூடிய வகையிலே தாருங்கள். அன்போடு இசைவாணர் கண்ணன் அவர்களை நாங்கள் மேடைக்கு அழைத்து வருகின்றோம்.
பலமான ஒரு கரகோஷத்தை கொடுங்கள். திரைத்துறையில் நல்ல பல பேரை சம்பாதித்த பாண்டியராஜன் அவர்கள், கலைத்துறையில் பேரையும் புகழையும் சம்பாதித்த இசைவாணர் கண்ணன் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கின்ற ஒரு மகத்தான சம்பவம் இது. உண்மையிலே கலைத்துறையில் மட்டும்தான் இதெல்லாம் சாத்தியம். இப்படியான பெரியவர்களை சிறியவர்கள், சிறியவர்களை பெரியவர்களை வாழ்த்துகின்ற அந்த மகத்தான மனம் என்பது கலைத்துறையில் மட்டும்தான் சாத்தியம் இல்லையா? அப்படியான ஒரு உதாரண புருஷர்களாக இங்கே வந்து சங்கமித்திருக்கின்றார்கள் இரண்டு லெஜெண்டரி ஆர்டிஸ்ட். எனவே யாழ் மண் தன்னுடைய தலை சாழ்த்திய வாழ்த்துக்களை பாராட்டுக்களை உங்கள் எல்லோருக்கும் தெரியப்படுத்திக் கொள்வதிலே மகிழ்ச்சியும் பெருமையும் கொள்கிறது. நன்றி உங்கள் வரவுக்காக. இப்பொழுதுதான் எங்களுடைய யாழ் மண்ணினுடைய இசைக்கலைக்கு ஒரு சர்வதேச சிறகு முளைத்திருக்கிறது. எங்களுடைய கலைஞர்களும் தென்னிந்திய கலைஞர்களும் ஒன்றாக இணைந்து இசை பயணங்களை மேற்கொள்கின்ற ஒரு அற்புதமான சந்தர்ப்பம் வாய்க்க பெற்றிருக்கிறது. செந்தில்தாஸ் அவர்களே, தென்னிந்திய நட்சத்திரங்கள் பலர் எங்களோடு வருகை தருகின்றார்கள். இங்கிருக்கின்ற இசைக்கலைஞர்கள் பலர் தென்னிந்திய நட்சத்திரங்களோடு இணைந்து சர்வதேச அரங்குகளை சுற்றி வருகின்றார்கள். என்ன நினைக்கிறீர்கள்? இது ஒரு ஆரோக்கியமான வரவு என்று நான் நினைக்கிறேன் இல்லையா?
ரொம்ப மகிழ்ச்சியான ஒரு தருணம். ஆரோக்கியமான வரவு மட்டும் இல்லை, இது கடமை. எல்லாரும் இணைந்து பயணிக்க வேண்டியது நமது தொப்புள் கொடி உறவு கொடுத்த ஒரு பலமான ஆதாரம். கண்டிப்பாக நம்ம எல்லாம் சேர்ந்து தான் பயணிக்கணும். அதுதான் நிஜம், அதுதான் நடக்கணும்னு நான் என்னோட
நிச்சயமா எந்த ஒரு விஷயம் உங்களோடு பயணித்து இந்த பாடல் போட்டியில நிச்சயமா நான் யாழ்ப்பாணம் வரணும் என்று சொல்லி ஆசைப்பட்டதுக்கான காரணம் என்ன?
பெருமைக்காகவும் புகழுக்காகவும் சொல்லலை. இதை விட என்னுடைய ஈழத்து சகோதர சகோதரிகளுக்கு நான் என்ன செய்ய முடியும்னு நினைச்சேன், நான் வந்துட்டேன், அவ்வளோதான்.
நிச்சயமா எவ்வளவு வேலை பழக்கம் மத்தியிலேயும்.
ஆமாம், நேற்றுக்கு இரவு தான் நான் டோக்கியோ தமிழ் சங்கத்தில் ஒரு நிகழ்ச்சி பண்ணிட்டு மிக ஒரு அயர்வாக தான் இருந்துச்சு. கஜீபன் என்கிற ஒரு ஆத்மா வந்து கிட்டத்தட்ட ஒரு மாசமா 3 மாசமா கேட்டுகிட்டே இருந்தாங்க. நான் டோக்கியோலேருந்து எப்போ எனக்கு ஃப்ளைட் போடுறாங்கன்னு தெரியல, நான் சொல்லிடுறேன் கஜீபன் அப்படின்னு சொல்லி டோக்கியோ தமிழ் சங்கத்தில் கேட்டு கொஞ்சம் முன்னாடியே டிக்கெட் போடுங்க, நான் அந்த ஊருக்கு போயே ஆகணும்னு சொல்லி ஒரு ஆர்வத்தோடு நானும் வந்திருக்கேன். நீங்கள் எல்லாரும் எப்படி வந்திருக்கீங்களோ அதே ஆர்வம் தான். திரைப்பட பின்னணி பாடகருங்கிற முறையில் கிடையாது. இசைஞானி இளையராஜா அவர்களுடைய மேடைகளில் 50க்கு மேற்பட்ட மேடைகளில் நான் நிறைய பாடல்கள் பாடியிருக்கேன்.
ஒரு கரகோஷம் கொடுங்க, இதை விட சாதனை வேற என்ன தேவை? ஒரு இசை கடவுளுக்கு பக்கத்தை ஒரு 50 பாடல்களை பாடிய பெருமைக்குரியவர் எங்களுக்கு பக்கத்தையும் எங்களோடும் இருக்கிறார் நினைக்கும் போது இதை விட பெரிய சாதனை நமக்கு இனிமேல் கிடைக்குமான்றதே சந்தேகம் தான் இல்லையா?
யுவன் சங்கர் ராஜா அவர்களும் எனக்கு நிறைய நிறைய பாடல்கள் கொடுத்து என்னை ஊக்குவிச்சுக்கிட்டு இருக்காரு. அதனால அப்படிப்பட்ட சூழ்நிலை இருந்தாலும் இங்கே நான் வந்திருக்கிறது வந்து ஒரு பின்னணி பாடகர்ங்கிற முறையில் கிடையாது. நமது உறவுகளோட நானும் சேர்ந்து இங்கே உட்காரணுங்கிற ஒரு ஆசை தான் எனக்கு.
நிச்சயமா. நன்றி நன்றி செந்தில்தாஸ் அவர்களே. நிறைய விஷயங்கள் பேசிக்கொள்ள இருக்கு, இடையிடையில பேசிக்கொள்ளலாம்.
நன்றி. இந்த நிகழ்ச்சியில வந்து நான் ஜீ தமிழில் வந்து பார்த்த ஒரு மிகப்பெரிய குருநாதர், எல்லாருக்கும் இசை குரு அவரே கண்ணன் மாஸ்டர் வந்திருக்காங்க. அவங்களுக்கு என்னுடைய வணக்கங்கள்.
அது மாதிரி என்னோட கிடையாது, அவங்க கூட சேர்ந்து நான் மேடையை பகிர்ந்து கொள்வதில் மகிழ்ச்சி. திருவாளர் ரங்கநாதன், திருவாளர் என் ரகுநாதன், திருவாளர் கோ சத்யன், திருமதி ஜெயபாரதி கௌசிகன், திருமதி டி மேரி, அவங்களோட சேர்ந்து இந்த மேடையை நான் பகிர்ந்துக்கிறதுல ரொம்ப மகிழ்ச்சி. நாதஸ்வரத்தில் பஞ்சமூர்த்தி குமரன், என்னோட சேர்ந்தே பயணித்து வந்த பவதாயினி, அப்புறம் எங்களெல்லாம் மிகப்பெரிய ஆதரவு கொடுத்து இங்கே அரவணைத்து கொண்டிருக்கிற தில்கோ ஹோட்டல் தவராஜா திலக்ராஜ், உங்க ரெண்டு பேருக்கும் ஜெயச்சந்திரன் மற்றும் தீபிகா, உங்க எல்லாருக்குமே நானே உங்க ஆங்கரிங் வேலையை பார்த்துட்டேன்னு நினைக்கிறேன்.
அப்படியா?
ஆனா உங்க ஆடியோ மட்டும் எந்த சவுண்டிங் இல்லாம விசிலிங் இல்லாம வருது. பாடுற பொண்ணுங்களுக்கெல்லாம் எங்களுக்கு கஷ்டமா கொடுக்குறீங்களே.
இதை எல்லாரும் ஃபோக்கஸ் பண்ணுங்கப்பா. கட் பண்ணி நான் ஒரு சோஷியல் மீடியால போடணும்.
மிக சிறப்பாக ஆடியோ அமைத்துக் கொண்டிருக்கிறார். ஆனா உங்க ஆடியோ மட்டும் நீங்க அடிக்கடி போய் கரெக்டா செக் பண்ணிட்டு வர்றீங்கன்னு நினைக்கிறேன். கரெக்டா
அப்படியா தானே? இல்லையே, எல்லாம் அவருக்கு தான் கிரெடிட்ஸ்.
இது வந்து எனது குருநாதர் பாண்டியராஜன் சார் இங்கே வந்திருக்காங்க. அவங்களுக்காகவும் இந்த பாட்டை டெடிகேட் பண்ணுறேன். அது மட்டும் இல்லை, இது வந்து சிவபூமி. நான் இந்த பாட்டை முதலே பாடணும்னு ஆசைப்பட்டேன். அவருக்காகவும் ஆன்ட்டிக்காகவும் மற்றும் அனைத்து உறவுகளுக்காகவும் இந்த பாட்டை பாடுறேன். பொன்னார் மேனியனே, பொன்னார் மேனியனே, புலித்தோலை அரை கசைத்து பொன்னார் மேனியனே, புலித்தோலை அரை கசைத்து பொன்னார் மேனியனே, புலித்தோலை அரை கசைத்து மின்னார் செஞ்சடை மேல், மின்னார் செஞ்சடை மேல் மிளிர் கொன்றை அணிந்தவனே மன்னே மாமணியே, மழபாடியுள் மாணிக்கமே மன்னே மாமணியே, மழபாடியுள் மாணிக்கமே, அன்னே உன்னையல்லால், அன்னே உன்னையல்லால் இனி யாரை நினைக்கேனே பொன்னார் மேனியனே.
செந்தில்தாஸ் அவர்களுடைய கரங்களினால் அந்த கௌரவம் இப்பொழுது போய் சேர காத்திருக்கிறது. கில்மிசா உதயசீலன் அவர்களை அன்போடு மேடைக்கு வருமாறு அழைக்கின்றேன். ஒரு பலமான கரகோஷம் ஒன்று. அவருக்கான நினைவு சின்னம் ஒன்றினை நாங்கள் இப்பொழுது வழங்கப் போகின்றோம். கஜீவன், ரைட்.
இசை மகுடம் பாடல் போட்டியினுடைய இறுதி மேடையிலே கில்மிசா உதயசீலனுக்காக எங்கள் பாராட்டுக்கள் இங்கே போய் சேர வேண்டும். உண்மையிலே இது ஒரு மாபெரும் சாதனை, ஒரு தமிழ் யாழ் மண் கலையினுடைய மிகப்பெரிய பாய்ச்சல் என்று சொன்னால் மிகையல்ல. அப்படியான ஒரு அற்புதமான சந்தர்ப்பமாக நான் இதை பார்க்கின்றேன். இதோ அந்த அழகான தருணம் உங்களுக்காக மேடையிலே. என்ன நினைக்கிறீர்கள் கில்மிசா அவர்களே?
ரொம்ப சந்தோஷமாக இருக்குது சாரோட கையில் வந்தது. சாரி வந்து எனக்கு வந்து ஹை ஃபீவர், ஸோ அதனால் தொடர்ந்து பார்ட்டிசிபேட் பண்ண முடியாமல் இருக்குது. அண்ட் நெக்ஸ்ட் ரவுண்டில் பாட போகிற பார்ட்டிசிபெண்ட்ஸ் எல்லாருக்குமே என்னோட பெஸ்ட் விஷஸை தெரிவிச்சுக்கொள்கிறேன். Thank you so much. And Kajeevan அண்ணாக்கு நன்றியை தெரிவித்துக்கொள்கிறேன்.
ரைட், நன்றி. அடுத்ததாக இன்னும் ஒருவர் சரிகமபா பாடல் போட்டியிலே எங்களோடு பங்கெடுத்து எங்களோடு இப்பொழுது வரைக்கும் இருக்கின்றார். நிகழ்ச்சியினுடைய ஆரம்ப பாடலை கூட வழங்கியவர் சரிகமபா பவதாயினி அவர்களை உங்களுடைய பலமான கரகோஷத்துக்கு மத்தியிலே மேடைக்கு வருமாறு அழைக்கின்றேன். இவர்கள் இருவரும் தான் யாழ் மண்ணில் இருக்கின்றவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய மோட்டிவேஷன். நாங்களும் யாழ் மண்ணிலிருந்து இப்பொழுது சரிகமபாவுக்கு போக வேண்டும் என்ற ஒரு பெரிய கதவையும் கனவுகளையும் உருவாக்கி இருக்கின்றார்கள் என்று சொன்னால் மிகையல்ல. அவருக்கான கரகோஷம் ஒரு முறை ஒலிக்க வேண்டும். செந்தில்தாஸ் அவர்களுடைய திருக்கரங்களினால் இதோ அந்த விருது போய் சேர்க்கிறது. நன்றி, நன்றி செந்தில்தாஸ் அவர்களே. பவதாயினி, என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கருத்து?
கருத்துன்னு ஒரு ரவுண்ட் முடிஞ்சிருச்சு. பட் அந்த ரவுண்டே ரொம்ப சிறப்பாக இருந்தது. நான் எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு வந்த லெவலை விட பயங்கரமாக இருந்தது. நிறைய பேர் நல்லா பாடினாங்க. ஸோ எல்லாருமே நல்லா பாடுறாங்க. பட் இந்த ரிசல்ட்டை நினைச்சு யாரும் கவலைப்பட வேணாம். என்ன அது இன்றைக்கு ஒரு நாளோட பர்ஃபார்மன்ஸ் வச்சு மட்டும்தான். ஸோ எல்லாருமே வின்னர்ஸ் தான், எல்லாருமே நல்லா பாடுறவங்க. இன்னும் தொடர்ந்து ஆப்பர்ச்சுனிட்டிஸை தேடி போங்க. ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கிடைக்கலன்னா ஆப்பர்ச்சுனிட்டிஸ் நீங்களே க்ரியேட் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான் நான் சொல்லுவேன். Thank you.
உன்னை கண்ட நாள் முதலா வச்ச பொட்டு கருப்பு தான், பூக்கடையில் தேடினேன் பூவில் இல்லை கருப்பு தான், பாவாடை கட்டி கட்டி பதிஞ்ச தடம் கருப்பு தான், உன்னை பத்தி வச்சிருக்கோம். உன்னை பத்தி வச்சிருக்கோம் நெஞ்ச குழி கருப்பு தான், நம்ம ஊரு சூப்பர் ஸ்டாரு, நம்ம ஊரு சூப்பர் ஸ்டாரு ரஜினிகாந்த் கருப்பு தான், கருப்பு தான் எனக்கு பிடிச்ச கலரு, அவன் கண்ணு என்ன மயக்கம் 1000 வாட்ஸ் பவர். சாமி கருப்பு தான், சாமி சிலையும் கருப்பு தான், ஞான கருப்பு தான், கூவும் குயிலும் கருப்பு தான். டண்டனக்கா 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 டன் டண்டனக்கா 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 டன்.